लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं। यं பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति दिव्यैस्तवैः वेदैः साङ्गपदक्रमोपनिषदैः गायन्ति यं सामगां। ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुसुरासुरगणाः தேவாய தஸ்மை நம. தேவாய தஸ்மை நம. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய எட்டாவது அத்தியாயமான அக்ஷர பிரம்ம யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் மரணகாலத்தில் அடையக்கூடிய நிலையையும், மரணகாலத்தில் எப்படி ஒரு ஞானி மூச்சு விட வேண்டும், எப்படி உயிரை விட வேண்டும் என்றும், அதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும் என்றும், எதை நினைக்க வேண்டும் என்று அர்ஜுனுடைய கேள்விக்கு பகவான் பதில் கூறுகின்றார். இதில் பகவான் கூறுவது, என்னை நினைப்பவர்கள் என்னை அடைகிறார்கள் என்பது பகவானுடைய பதில். அபியாச யோயுக்தேன சேதசா ந அந்யகாமினான்னு சொன்னார். எப்படி பகவான் நினைக்கணும்? அபியாசம், பயிற்சியினால் பகவானை நினைக்க வேண்டும் சொல்றார். எந்த விதமான பயிற்சியினால்? யோக பயிற்சியுடன் கூடிய, வேற எதிலும் மனது செல்லாமல் அப்படிங்கிறார். சித்தத்தில் சேதக சேதகன மனதை என்னிடத்திலேயே அவன் வைத்திருக்க வேண்டும். பார்த்த அனுசிந்தையன் அப்படிங்கிறார். அனுசிந்தையன் என்னிடத்திலேயே மனதை நினைத்து கொண்டு இருப்பவன். எந்த வஸ்துவை தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றோமோ அந்த வஸ்துவிலேயே, அந்த பொருளிடத்திலேயே மனதை வைத்திருப்பவன். இந்த அத்தியாயத்தில் உபாசனைகளை பற்றி பேசப்படுகின்றது.
அது மட்டுமல்ல, அவன் மரணத்தில் என்ன செய்வன்? பிரணயாமம் எப்படி செய்ய வேண்டும்? பிரயாண காலே மனசா அச்சலேன பக்தியா யுக்தோ யோக பலேன சைவ அப்படிங்கிறார். பிரயாண காலே கடைசி காலத்தில், மனசா அச்சலேன மனசை அசைய விடாமல், மனசை அந்த பகவானிடத்திலே ஒன்றுபட்ட பக்தியுடன் சொல்றார். எந்த விதமான பக்தி செய்தால் மீண்டும் பிறப்பதில்லைங்கிறத அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல எப்படி பொதுவாக மனசை விடணும், உயிரை விடணும்னு பொதுவாக யோக மார்க்கத்தை சொல்கிறார். அஷ்டாங்க யோக மார்க்கத்தை பகவான் சொன்னார், நம்ம பார்த்தோம். பிராணனை மனதை ஒன்றுபடுத்தி பக்தியை பெருக்கி அந்த பகவானை நினைத்து புருவத்தினுடைய மத்தியில் நீ பொருத்த வேண்டும். புருவ மத்தியே பிராணம் ஆவேச சம்யக்கு ச தம் பரம் புருஷம் உபைதி திவ்யம். இப்படி விடுபவன் என்னையே அவன் அடைகின்றான் என்று பகவான் கூறினார். எப்படிப்பட்ட என்னை அவன் அடைகின்றான் என்றால், பகவான் இந்த இடத்துல கூறுறது எதக்ஷரம் வேதவிதோ வதந்தி அப்படின்னு. இந்த இடத்துல பகவான் தன்னை பிளவுபடாத பக்தியாக தன்னையே லட்சியமாக கொண்ட பக்தி அப்படிங்கிறார். ஞான லக்ஷணா பக்தி, ஞான பக்தி அப்படிங்கிறார். பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் இந்த இடத்துல எப்பவுமே குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். பக்திக்கும் வேதாந்தத்துக்கும் எப்பொழுதுமே குழப்பம் இருக்கும். இந்த இடத்துல பகவான் தெளிவாக கூறுகின்றார், ஆத்ம விசாரம் அல்லது வேதாந்த தத்துவத்தை உபாசனை செய்பவன். அதே இடத்துல மாம் ஏவ அப்படிங்கிறார். வேதாந்த எப்படி சொல்றாரு, ஏன் எப்படி சொல்றீங்க அப்படின்னா 11வது ஸ்லோகத்தில் சொல்றார், எத் அக்ஷரம் வேதவிதோ வதந்தி, எந்த அக்ஷரத்தை பிரம்மனை உணர்ந்தவர்கள் கூறுகிறார்களோ. விஷந்தி, இந்த இடத்துல விஷந்தி அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அடைகிற வேதத்தை அறிந்தவர்கள் அதை அழியாததாக சொல்கிறார்களோ.
எதில் நுழைகிறார்களோ அப்படின்னு சொல்றார். எந்த விஷயத்தை எதை அவர்கள் புகுகிறார்களோ, நுழைகிறார்களோ, எந்த விஷயத்தில் அவர் ஞானத்தை அடைகிறார்களோ, எதில் அடைவதற்காக பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ அப்படின்னு சொல்றார். அப்போ பகவான் சொல்றது இந்த இடத்துல ஞான அபியாச பக்தி அது முழுக்க சொல்றார். அந்த ஞான அபியாசத்தில் இந்த இடத்துல பக்தி, ஞான பக்திதே மோட்சத்தை கொடுக்கும்னு சொல்றாரு. அவர்கள் மூச்சு விடக்கூடியவர்கள் என்ன என்றால் இந்த இடத்துல அனன்ய சேதசா சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யச ஈசி அப்படிங்கிறார். என்னையே நினைத்து என்னையே உபாசனை செய்தவர்களுக்கு நான் எளிதாக அடையக்கூடியவன் என்று பகவான் சொல்றார். பக்தியா அப்படிங்கிற நம்ம சென்ற வகுப்புல பார்த்தோம். பக்தினா பக்தியினால் மூணு விதமான அந்த இடத்துல அனன்ய பக்தியா அப்படின்னு சொல்றார். அந்நிய பக்தி வேறு எதிலும் நாட்டம் கொள்ளாமல் அப்படிங்கிற சொல்றார். அப்ப எதில் இருக்கணும்? என்னுடைய லட்சியமும் பகவான், நான் அடைய விரும்புவதும் பகவான், அதை அடையக்கூடிய மார்க்கமும் பகவான், எல்லாமே பகவானாக இருக்கணும். அதே அனன்ய பக்தியா. அந்நிய பக்தியானா என்ன? மூன்று விதமான பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த இடத்துல உபாசனைகளை பற்றி பேசப்படுகின்றது. அனன்ய பக்தியை செய்தவர்களுக்கு கதி என்பது இல்லை. மூன்று சரீரமும் இப்பிறவியிலேயே நாசத்தை அடைகின்றது. எந்த அனன்ய பக்தி? என்னுடைய லட்சியம் பகவானை அடைய வேண்டும், வேறு எதிலும் என் லட்சியம் அல்ல, நானே அந்த ஆத்ம தத்துவத்தை உடைய பகவானை அடைய வேண்டும், அந்த பகவானே என்னுள் ஆத்ம சுரூபமாக இருக்கிறார் என்ற அனன்ய பக்தியா, ஞான பக்தி. அப்படி பக்தி செலுத்தியவன் என்ன கதி? மோட்ச கதி, முக்தி கதி. அது இந்த இடத்துல அர்த்தம். ஆக மோட்சத்தை அடையணும்னா என்ன செய்யணும்? பிளவுபடாத பக்தி வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பக்தர்களானது மூன்று வகை, உபாசனை செய்பவர்களும் மூன்று வகை. முதல் வகை என்ன? தன்னை லட்சியமாக கொண்டவர்கள். தன்னை லட்சியமாக கொண்டவர்கள், பகவானே என்னை நான் அடைய வேண்டும், பகவான்தான் எனக்கு இறுதியான லட்சியம் என்ற லட்சியத்தை கொண்டவர்கள், அதாவது ஞான பக்தி.
வேதாந்த விசாரம் யார் செய்கிறார்களோ அவர்கள் முதல் வகையான பக்தர்கள். நானே அந்த ஈஸ்வரனாக இருக்கின்றேன், என் லட்சியமும் ஈஸ்வரன்தான் என்று இருக்கக்கூடியவர்கள் முதல் பக்தி, பிளவுபடாத பக்தி. இந்த இடத்துல ஏதாவது பக்தி பிளவுபடுதா? பக்தி பிளவுபடுவதில்லை. இரண்டாவது பக்தி கோபிகைகள், நாயன்மார்கள், ஆழ்வார்களுடைய பக்தர்களுடைய பக்தி. என் பயன் பணி செய்து கிடப்பதே, அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்னை ஆண்டு கொண்ட தெய்வமே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அப்படி இந்த மீரா பக்தின்னு சொல்லுவாங்க. கோபிகள் பக்தி, நாயன்மார்கள் பக்தி, வள்ளலார் பக்தி, முருகப்பெருமானுடைய பக்தி, அருணகிரிநாதனுடைய பக்தி, இதெல்லாம் இரண்டாவது வகை. இரண்டாவது வகையில் பக்தி என்ன? எனக்கு கடவுளை நான் அடைய வேண்டும், கடவுள்தான் என்னுடைய லட்சியம் என்று கடவுளை அடைய வேண்டும் என்று கடவுளை பற்றிய பஜனைகள், பூஜைகள், பக்திகள், சேவைகளை செய்கிறது, உபாசனைகளை செய்கிறது. கடவுள் வேறு, நான் வேறு. கடவுள் ஒருவர் இருக்கிறார், ஒரு உருவத்துடன் இருக்கிறார். அவருக்காக அவரிடம் நான் பக்தி செலுத்துகின்றேன், அவர்தான் என்னுடைய லட்சியம் என்றது. வேறு ஒரு பொருள்களை நாடாமல் பகவான் தான் என் லட்சியம் என்று பகவானை அடைவதற்காக வெளிப்படுது. அதாவது பொன் பொருளுக்காக, பதவிக்காக, சுகத்திற்காக வழிபடாமல் பகவானு அடைய பகவானே லட்சியமாக கொண்டு அந்த பகவானையே வழிபடுதல் சொல்றார். அது இரண்டாவது. உதாரணமாக நம்ம நிறைய சொல்லலாம். பக்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், எல்லா மீராபாய், கோபிகைகள் நல்ல உதாரணம். அவங்க எந்த இசை கேட்டாலும் குழலின் இசை கேட்டாலே பகவான் கிருஷ்ணர், கிருஷ்ணரே தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பிளவுபட்ட பக்தி. பிளவுபக்த பக்தின்னா என்ன? நான் வேறு, பகவான் வேறு. பகவானை நான் வணங்குகின்றேன், எனக்கு பகவான் அருள் கொடுப்பார், நான் இறுதி காலத்தில் பகவானை போய் அடைவேன் என்ற டிராவல் பேதமானது இதில் இருக்கின்றது. அது துவைத பக்தி அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த இடத்துல பிளவு படுகின்ற பக்தி. ஆனால் ரெண்டே ரெண்டு பிளவு தான். அன்பு பகவான், அன்பு ஒரே ஒரு இடத்துல பகவான் மட்டும்தான் இருக்கு. இது என்றும் பிளவுபடாத பக்தி. ஆனால் பகவான் வேறு நான் வேறு என்கின்ற துவைத பக்தியானது இருக்கின்றது. இவர்களுடைய கதி முதல் தரம் ஞான பக்தி. அவர்களுடைய கதி என்ன? ஞானத்துக்கு மரணத்துக்கு பின்பு அவர்களுடைய உடல் நாசமடைந்து விடுகின்றன ஞானத்தால். அவர்களுக்கு மோட்சம் முக்தி. இரண்டாவது வகை என்ன? இறைவன் வேறு நான் வேறு என்று துவைதத்தில் வழிபடுதல். ஞானத்தில் அபியாசம் செய்யாமல் இறைவனை ஒரு உருவமாக நினைத்து பஜனைகள், பூஜைகள், பக்திகள், கீர்த்தனைகள் செய்யும் பொழுது அடுத்து நம்ம இறைவனை எப்படி பக்தி பூஜனைகள் கீர்த்தனைகளை செய்கிறோமோ அப்பொழுதே பகவான் வருவார். பகவான் வேறு நான் வேறு என்று இருக்கிறதுனால அவர்களை பற்றிய இங்கு கருத்து பேசப்படுகின்றது சொல்றார். அப்ப இந்த இடத்துல அந்த உபாசகர்களுடைய கதி என்ன? அவர்கள் பிரம்மலோகத்திற்கு சென்று அவர்கள் மோட்சத்தை நிறைவை அடைகிறார்கள், மீண்டும் திரும்புவதில்லை. அதை எதிச்சந்தோ பிரம்மச்சரியம் சரந்தி எத்கத்வா நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. அவர்களுக்கு முக்தி. பொதுவா முக்தின்னு சொல்றோம், ஆனா அவர்களுக்கு முக்திங்கிறது கிரம முக்தி அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கிறணும். ஞானமில்லாமல் வெறும் பக்தியில் இறைவனை வழிபடுபவர்களுக்கு, இறைவனுக்காகவே வாழ்பவர்களுக்கும் முக்தி உண்டு. அது கிரம முக்தி. ஏன் அப்புறம் முக்திங்கிறோம்? இந்த உலகத்திற்கு அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். ரெண்டு பேர் இந்த உலகத்துக்கு திரும்பி வரமாட்டார்கள். பிறப்பு என்பது இல்லை. பிறப்புன்னு இந்த உலகத்தில் பிறப்பு என்பது இல்லை. முதல் பர்சன்ஸ் ஞானி, பிறவுபடாத நானே அந்த ஞான விசார பக்தி, அத்வைத பக்தி, ததுத்வம் பக்தி, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காத பக்தி, நானே அனைத்துமாக இருக்கின்றேன். அது அடுத்த சுலோகத்தில் சொல்ல போறார். அதே இப்போ விளக்கம் சொல்றேன் அதுக்கு. முதல் பக்தி. இரண்டாவது பக்தி என்ன? பகவான் வேறு நான் வேறு, பகவானை நான் வழிபடுகின்றேன். இந்த இரண்டாவது பக்தியில் உள்ளவங்களே அதிகம். அவங்களுக்கும் கதி என்பது இல்லை. இப்போ மீண்டும் பிறப்புங்கிறது என்ன?
யார் ஞானத்தை அடையாமல் இரண்டாவது வகையான பகவானை லட்சியமாக கொள்ளாமல் வேறு ஒன்றை பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ இல்லை தன்னுடைய சுகத்துக்காகவோ தன் லட்சியத்துக்காக பகவானை அன்பானது மூன்றாக பிளக்கப்பட்டு பக்தி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு இறந்தபின் மேல் உலகம் சென்று அங்கு அனுபவித்துவிட்டு மீண்டும் திரும்புவார்கள். யாரு ஞானத்தை அடையாமல் உபாசனைகளையும் செய்யாமல் வெறும் பக்தியிலேயே ஒரு நல்ல காரியத்திலேயே சாஸ்திரத்தின் மீது சிரத்தையே உடையவர்கள் செல்வார்கள் சொல்றார் இந்த இடத்துல. அடுத்த மூன்று சுலோகத்தில் மார்க்கங்களை சொல்றார். ஞானிக்கு உத்தம கதி, உத்தம மார்க்கம், உத்தம கதி, உயர்ந்த கதி, மேலான கதி, கதி என்பது இல்லை, முக்தி கதி. இரண்டாவது வகை உபாசனை செய்தவர்கள் இறைவனை வழிபட்டவர்களுக்கு என்ன கதி? அவர்களுக்கு தட்சண கதி, தெற்கு மார்க்கம் அல்லது தட்சண மார்க்கம் சொல்றார். தட்சண மார்க்கத்தின் வழியாக அல்லது உத்தராயணம் கூட சொல்லலாம். ஆக உத்தம கதிங்கிறது உத்தராயண கதி, உத்தம கதி அப்படிங்கிறது பிறவி என்பது இல்லை. தட்சண மார்க்கத்தில் செல்பவர்கள் பிரம்மலோகத்திற்கு அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அதே இந்த இடத்துல இருட்டான இந்த கதி, இருமையான இந்த கதியை அவர்கள் அடைகிறார்கள் சொல்றார். அதே இந்த இடத்துல இவ்விதமான இரண்டு விதமான தட்சணகதி, முதல் தட்சண மார்க்கம், இரண்டாவது உத்தர மார்க்கம் சொல்றார். பல்வேறு உத்தர மார்க்கம் சொல்றார். பிரம்மலோகத்திற்கு சென்று அந்த ஸ்ருதியானது செல்கின்றது. முதல் இது என்ன? உத்தர மார்க்கம். இரண்டாவது